கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்தை தரக்கூடிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, இதை எங்களுக்கு சொல்லுங்க. நகரம்னு ஒன்று இருக்குது, அதாவது குபேரன் வாழக்கூடிய இடம். அங்கே எல்லாமே தங்கம்தான். அந்த வழிபாடு இதைத்தான் நீங்கள் வழிபாடாக பண்ணணும். இது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் தனி. இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா 44 வாரத்திலேருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், குபேர சம்பத்து ஏற்படும். அது என்ன? ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்தை தரக்கூடிய வழிபாடு என்ன, பரிகாரம் என்ன, இதை எங்களுக்கு சொல்லுங்கள் சார். ஏன்னா நாங்கள் கடகராசியில் பிறந்துட்டு ஏகப்பட்ட கஷ்டத்தை நான் கடந்த 2-3 வருஷமாக 5 வருஷமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டோம். அவமானம், பணக்கஷ்டம், குடும்ப ஒற்றுமையின்மை, இப்படி நிறைய அனுபவிச்சிட்டோம். இதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்கான பதிவு தான் இந்த கடகராசிக்கான பரிகாரம், இந்த கடகராசிக்கான குபேர சம்பத்தை தரும் வழிபாடு. உங்களுடைய ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரனுக்கு உண்டான கிழமை திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமைக்கும் நீங்கள் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். சார், வில்வ மாலை சாற்றி வழிபடலாம், எத்தனை நாளைக்கு வழிபடுறது? நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டீங்க, நாங்கள் பாட்டுக்கு எத்தனை நாள், ஒரு வாரம் 2 வாரம் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. சிவனை பொறுத்த வரைக்கும் ஏகாதசம் அப்படிங்கிறது வந்து 11. நீங்கள் வந்து 11, 22, 33, 44, 55, 66ன்னு மல்டிபிள்ஸ் ஆஃப் 11ல் 11 வாரம், 22 வாரம், 33 வாரம், 44 வாரம், 55 வாரம்ன்ட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் 11 வாரத்துக்கு திங்கட்கிழமை என்று வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் சிவன் கோயிலில் போனீங்கன்னா அங்கே வில்வ அர்ச்சனையும் பண்ணக்கூடிய வகையில் நீங்கள் முயற்சி எடுத்தால் நல்லது. ஏன்னா வில்வார்ச்சனை செல்வது, வில்வத்தை சமர்ப்பணம் செய்வது கோடி பாவங்களை போக்கக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால் வில்வார்ப்பணம் அப்படிங்கிறது வந்து விசேஷம். அந்த வில்வத்தினால் மாலை சாற்றி வழிபட வேண்டும். நீங்கள் திங்கக்கிழமை போகிறீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த வில்வத்தை மரத்திலிருந்து பறித்து நகத்தை வச்சு கிள்ளக்கூடாது, கையால் தான் பறிக்கணும். இப்படி தான் பறிக்கணும். இப்படி நகத்தை வச்சு கிள்ளக்கூடாது, கத்திரிக்கோளால் வெட்டக்கூடாது. அப்படி பறித்து அதை அந்த வில்வம் எப்படி இருக்கணும்னா 3 கண் மாதிரி இருக்கும். 2 கண் இப்படி 2 இலை இருக்கும், மேலே ஒரு இலை இருக்கும். இதற்கு பெயர் வில்வம்னு பேர். 3 கண்களை கொண்ட சிவபெருமானை குறிக்கும் அந்த அடையாளம். அந்த வில்வ இலையை மாலையாக கோர்த்து அதை திங்கட்கிழமை அன்று காலையில் சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட வேண்டும். இது முதல் வழிபாடு. இதைத்தான் நீங்கள் வழிபாடாக பண்ணணும். இது உங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இதெல்லாம் தனி. இந்த வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், குபேர சம்பத்து ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை பண்ணுறது கோயிலில் போய் பண்ணுவீங்க. இதை தவிர வீட்டில் ஒரு சில விஷயங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நல்ல கருஞ்சிகப்பு துணி, நல்ல டார்க்கு, இந்த மெரூன் கலர்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கிரிம்சன் கலர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், டார்க்கு கலர் ரெட்டு, கருஞ்சிகப்பு கலர், அப்படி இல்லைன்னா மஞ்சள் துணி. இது இந்த கருஞ்சிகப்பு கலர் பட்டு துணியாக இருந்தாலும் சரி, இல்லை மஞ்சள் துணி பட்டு துணியாக இருந்தாலும் சரி, இல்லை காட்டன் துணியாக இருந்தாலும் சரி, பாலிஸ்டர் அவாய்ட் பண்ணுங்கள். பட்டு துணி அல்லது காட்டன் துணியில் மஞ்சள் கலரில் இருக்கணும், இல்லாட்டி கருஞ்சிகப்பு இருக்கணும். இந்த ரெண்டு துணியில் ஏதாவது ஒரு துணியை எடுத்து அதை நல்லா அகலமாக ஒரு ஸ்கொயர் மீட்டர்னு சொல்லுவாங்க, ஒரு மீட்டருக்கு ஒரு மீட்டர், அதை எடுத்துன்னு வந்து அருகம்பில் பொடி, அருகம்பில் வச்சாலும் சரி, அருகம்புல் பொடி வச்சாலும் சரி, மருதாணி விதை அல்லது மருதாணி விதை பொடி, அது கூட வில்வ பொடி, மருதாணி பொடி, மருதாணி விதை பொடி, வில்வ பொடி மற்றும் அருகம்பில் அல்லது அருகம்பில் பொடி. அருகம்பில் வச்சிங்கன்னா ஒரு 2 நாளில் காஞ்சி போயிடும். அதை வந்து நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடஞ்சி போயிடும். இல்லை அருகம்பில் பொடியை நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சும் போடலாம். இதோட இந்த மூன்று பொடிகளையும் அந்த இதில் மஞ்சள் துணியிலையோ கருஞ்சிகப்பு துணியிலையோ அதை வச்சு அதில் வைக்கும்போது என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பரில் வச்சு வைக்கணும். ஏன் அப்படின்னா அப்படியே வச்சிங்கன்னா அந்த துணியில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் மூலமாக அது கீழே கொட்டும். அது கீழே கொட்டக்கூடாது, சிந்தக்கூடாது. அதனால் ஒரு பேப்பரில் கவர் மாதிரி பண்ணி அதில் இந்த 3 பொடிகளையும் போட்டு நல்லா பேக் பண்ணிவிட்டு அந்த பேக்கிங்கை ஒரு மஞ்சள் துணியிலையோ மஞ்சள் பட்டு துணியிலையோ கருஞ்சிகப்பு பட்டு துணியிலையோ வச்சு கூட வந்து 20 ரூபா இல்லாட்டி 101 ரூபா இல்லாட்டி 200 ரூபா இந்த கணக்கில் டோட்டல் வந்து 2 வரணும். அந்த கணக்கில் அதுக்குள்ளே வச்சு அதை நன்றாக முடிந்து உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் வைக்கணும். வடகிழக்கு மூலைங்கிறது வந்து நார்த் ஈஸ்ட் மூலை. அந்த இடம் எப்போவுமே வீட்டில் சுத்தமாக தான் இருக்கணும். அந்த இடம் வந்து இது வந்து பெட்ரூம்லேயும் வைக்கலாம் வடகிழக்கு மூலையில், ஹாலில் வடகிழக்கு மூலையில், இல்லை உங்கள் கிச்சனில் வடகிழக்கு மூலையில், இல்லை உங்கள் சுவாமி சந்நிதி இருக்குன்னா அந்த சுவாமி சந்நிதியில் வடகிழக்கு மூலையில் இந்த மூட்டையை வச்சிடணும். இதை எடுக்கவே கூடாது. கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை நாள் இந்த வில்வ மாலை சாற்றி வழிபடுறீங்களோ அது வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் 11 வாரம் வைக்கிறீங்க அப்படின்னா 11 திங்கக்கிழமை வழிபாடு பண்ணுறீங்கன்னா இந்த 11 திங்கக்கிழமை இந்த வில்வ மூட்டையை, இந்த மூட்டையை எடுக்கக்கூடாது.
11 வாரம், 22 வாரம்னு போயிட்டே இருக்கலாம். இது கண்டினியூஸாக போகும்பொழுது நீங்கள் ஒவ்வொரு 22 வாரம் முடியும் பொழுதும் இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய அந்த பொடிகளை எடுத்து நீங்கள் ஏரியில் போயிட்டு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புதுசாக பொடியை வச்சு மறுபடியும் பேக் பண்ணி வைக்கணும். இதை செய்வதன் மூலமாக மேக்சிமம் நீங்கள் ஒரு 44 வாரம் பண்ணினீங்கன்னா 44 வாரத்திலேருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், குபேர சம்பத்து ஏற்படும். அது என்ன சார் குபேர சம்பத்துன்னா, குபேர நகரம்னு ஒன்று இருக்குது. அதாவது குபேரன் வாழக்கூடிய இடம், அங்கே எல்லாமே தங்கம்தான். அந்த அளவுக்கு உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். முத்து, அதாவது அங்கெல்லாம் மரத்தில் வந்து முத்து காய்க்கும். அதாவது அந்த இடத்தினுடைய வனப்பை சொல்லக்கூடிய விஷயந்தான் இந்த தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் எல்லாம். அது மாதிரி உங்களுக்கு ஸ்டேட்டஸ் உயரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது எத்தனை நாள் பண்ணணும்னு சொன்னோன்னா 11 திங்கள், 22 திங்கள், இல்லாட்டி 33 திங்கள், 44 திங்கள்னு அத்தனை திங்கள் கிழமைகள் இந்த வழிபாடை செய்வது, சிவனுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாத வாய்ப்பை ஏற்படுத்தும். சரி, நீங்கள் கேட்கலாம், சார் குபேர சம்பத்துன்னா குபேர நகரம்னு ஒன்று இருக்குது. அதாவது குபேரன் வாழக்கூடிய இடம், அங்கே எல்லாமே தங்கம்தான். சார் நான் எதுக்கு சார் 11 வாரம் பண்ணோம், நான் ஏன் ஒரு வாரம் பண்ணக்கூடாதுன்னா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் ஃப்ரேம் இருக்குது. அந்த டைம் ஃப்ரேம் எல்லாமே டைம் பேஸ்டு தான், டைம் பவுண்டு. நம்ம இதில் வந்து டைம் பவுண்டு இருந்தால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். எனக்கு டைம் ஃப்ரேம், நான் வந்து வேலை பண்ணுவேன், இல்லை ஒரு சின்ன விஷயம், நான் ஒரு நோட்டில் லெட்டர் எழுதுவேன். அந்த லெட்டரை வந்து ஒரு நாள்லேயும் எழுதலாம், ஒரு வாரத்தில் எழுதலாம், ஒரு மாதத்தில் எழுதலாம். ஒரு எழுத்து எழுதிட்டு அதை வச்சிடுறது, இப்படியெல்லாம் கிடையாது. ஏன் நம்ம கிரிக்கெட்டில் வந்து 20-20ன்னு 20 ஓவர்ஸ் சொல்கிறோம், ஏன் 50 ஓவர்னு சொல்கிறோம்? ஏன் அது வந்து கண்டினியூஸாக நீங்கள் ஆடலாம் சார், நாங்கள் ஒரு டீம் ஜெயிக்கிற வரைக்கும் ஆடிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. 20-20 ஓவர்ஸ், 10-10 ஓவர்ஸ், இல்லாட்டி ஒரு 60 பால், இந்த மாதிரி ஏதாவது கணக்கு வச்சு தான் விளையாடுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு ஒரு கணக்கு என்ன அப்படின்னா, இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து 11ங்கிறது வந்து உங்களுக்கு விசேஷம். ஏன் அப்படின்னா சிவபெருமானுக்கு ஏகாதசம்ங்கிறது விசேஷம். அந்த சிவபெருமானுக்கு உண்டான 11 வாரங்கள் 11 திங்கட்கிழமை அன்று சிவபெருமானுக்கு சிவஸ்வரூபத்திற்கு நீங்கள் வில்வ மாலை சாற்றி வழிபட்டீர்கள் என்றால் உங்களுடைய குபேர சம்பத்துக்கு உண்டான தகுதியை வளர்த்து கொள்வதற்கும் அதன் மூலமாக வரக்கூடிய பணப்பொழிவை பாதுகாக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு ஏற்படும். இதை பண்ணுறதுனால உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம், ஏன்னா வில்வத்தில் அது சிவன் இருக்கார், வில்வத்தில் தான் மகாலட்சுமி இருக்கா. ஸோ வில்வத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து மாலை கட்டி அதை கொண்டு போயிட்டு நீங்கள், ஆனால் நீங்கள் கட்டணும், நீங்கள் பூக்கார மட்டை கொடுத்து கட்டினீங்கன்னா கூடாது. அவங்கக்கிட்டேருந்து வில்வத்தை இலைகளாக வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் மாலையாக கட்டி வழிபாடு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சம்பத்து ஏற்படும், குபேர சம்பத்து ஏற்படும். சப்போஸ் அவங்க மாலை கட்டி விற்கிறாங்க, நான் வந்து ஒரு 51 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த போர்ஷன் மட்டும்தான் சம்பத்து வரும், மீதி குபேர சம்பத்து அவங்களுக்கு போகும். ஏன்னா அவங்களுடைய பங்கும் இதில் இருக்குது. அதனால் அடுத்தவங்களுக்கு சம்பத்தில் குபேர சம்பத்தில் நான் பங்கு தரமாட்டேன்னு நினைக்கிறவங்க நீங்களே வில்வ இலைகளை பறித்து நீங்களே மாலை கட்டி நீங்களே அதை கொண்டு போய் குருக்களிடமும் கொடுத்து சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு குபேர சம்பத்து மட்டுமல்லாமல் பணப்புழக்கம், மகாலட்சுமி கடாட்சம் கெட்டும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி.